வெற்றி பெற்ற ஒருத்தனை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு ஸ்டோரி, வெற்றிகரமான ஸ்டோரி. ஓகே, சீக்கிரமா போலாமா? படிங்க. யோசுவா முதல் அதிகாரம். ஸ்பீடா யார் வாசிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் 9 வசனங்கள் ஸ்பீடா.
கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரன் நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி, என் தாசனாகிய மோசே மரித்து போனான்.
ம் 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 ம்
இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள்.
ம்
நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன்.
ம்
வனாந்தரமும் இந்த லீபனோனும் தொடங்கி ஐபிராத்து நதியான பெரிய நதி மட்டுமுள்ள ஏத்தியரின் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும்.
ம் போதுமா, thank you. இந்த பக்கம் கேர்ள்ஸ் யாரா வாசிங்க.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
ஆ ஆ
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
ஆ
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
ம் ம்
பலன் கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய்.
ம்
என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலன் கொண்டு திடமனதாயிரு.
ஆ ம்
நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடது புறம் விலகாதிருப்பாயாக.
ம் போதுமா, thank you, thank you, super. இரண்டு பயங்கரமான தோல்வியுற்ற பாத்திரங்களை நாம் பார்த்தோம். இப்பொழுது வெற்றி பெற்ற ஒரு பாத்திரத்தை மிக சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். யோசுவா முதல் அதிகாரத்தில் நீங்க படிச்சீங்கன்னா யோசுவாவுக்கு ஆண்டவர் பயங்கரமான வாக்குத்தத்தங்கள் கொடுக்கிறார். என்னது? உன் வாழ்நாளெல்லாம் ஒருத்தனும் உனக்கு விரோதமா எழும்புறது இல்லை, நீ போற இடமெல்லாம் உனக்கு சொந்தமாகும், நீ தான் வெற்றி, நீ தான் சூப்பர், மோசஸ்க்கு அப்புறம் நீ தான் கிங்கு, செம்மையா பண்ணுப்பா, உன் கூடவே நான் இருக்கேன், பலம் கொண்டு திடமனதா இரு, உனக்கு விரோதமா எவனும் எழும்புறது இல்லடா அப்படின்னு செம்ம என்கரேஜ்மெண்ட். எப்படா இந்த யோசுவாவுக்கு இவ்வளோ பயங்கரமான வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் அள்ளி கொடுக்குறாரே அப்படின்னா அது சும்மா வரலங்க. அவனுக்கு அவ்வளவு ட்ரைனிங் இருந்தது. அவன் என்ன ட்ரைனிங்கு? ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எக்ஸோடஸ் யாத்திராகமம் 33:11.
ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார்.
ஆ ஆ ஆ
பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான்.
ஆ நல்லா கவனிங்க. இதில் ரெண்டு முக்கியமான வேர்ட்ஸை நீங்கள் அண்டர்லைன் பண்ணணும்.
நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான்.
வாலிபன், அப்புறம் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது இருந்தான். ஓகே, ரெண்டு விஷயம் நம்ம யோசுவா கிட்ட இருந்து ரொம்ப சூப்பரான விஷயம் கத்துக்கிறோம். நம்பர் 1, அவன் வாலிபன். நம்பர் 2, ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். நல்லா கவனிங்க அன்பான தம்பி தங்கச்சி, ஆண்டவர் எப்பவுமே ஒருத்தனை கூப்பிட்டு நீ தான்ப்பா எல்லாம் சூப்பர் அப்படின்னு உடனே சொல்றது இல்ல. அவனுடைய ட்ரைனிங்கை பார்க்கிறாரு. அவன் மோசே கிட்ட எவ்வளவு பயங்கரமான ட்ரைனிங்ல இருந்தான். அவன் நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் வாலிபன்.
ஃபர்ஸ்ட் ஆண்டவர் யாரை தேடுறாரு? வாலிபனை தான் தேடுறாரு. ஓகே, அதனால நல்லா கவனிங்க அன்பான வாலிப தங்கச்சி தம்பி, இந்த வயசுல நீங்க கர்த்தருக்கு பிரியமா நடந்தீங்கன்னா நிச்சயமா ஆண்டவர் உங்களை மிகப்பெரிய லெவல்ல பயன்படுத்துவார். மிகப்பெரிய தலைவர்களாகவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா வாலிப வயசுல நீங்க ஆண்டவரை தேட வேண்டும். ஏன்? ஏனென்றால் வயசான பிறகு நம்பர் 1, காலையில சீக்கிரமா எழும்ப முடியாது, மூட்டு வலி வந்துடும், சுகர் வந்துடும், பிபி வரும், ஹார்ட் பெயின் வரும், தலைவலி வரும், மைக்ரேன் வரும், நீண்ட நேரம் நம்மளால் வேத வாசிக்க முடியாது, ஜப கூட்டங்கள் நடத்த முடியாது. வயதாகிவிட்டால் பல பிரச்சனைகள் நமக்கு வரும். அதனால வாலிப வயசுலயே நீங்க ஆண்டவரை தேட வேண்டும். அது மட்டுமல்ல, உங்கள் வாலிபத்தை எல்லாம் வீணடித்து விட்டு கடைசியா ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் உம்மை தேடி நான் வந்து நல்லா கவனிங்க, இது உங்க மனசுல வாழை மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி பதிச்சு வச்சுக்கோங்க. God is not happy about second hand. திருப்பி சொல்லுங்க, God is not happy about second hand. உன் வாலிபத்தை எல்லாம் நீ பயன்படுத்தி நல்லா வாழ்ந்து முடிச்சு கடைசியில சாவும் போது அப்படின்னா போப்பான்றுவார். புரியுதா? ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். ஓகே, இப்போ நம்ம தம்பி சாம் இருக்கார். ஓகே, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பேட் வாசிக்கிறார் இல்லையா? அவருக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன, இப்போ நானும் ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன் அவருக்கு. என்ன, அந்த பொண்ணை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் சாம், உங்களுக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இவருக்கு வயசு வந்து ஒரு 26 வயசு இருக்கும். அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பர் 1, அந்த பொண்ணுக்கு 52 வயசு ஆகுது. First heart attack Sam. ரெண்டாவது, அண்ணா என்னண்ணா 52 வயசு? ஆமாம். சரிண்ணே, அந்த பொண்ணு என்ன பண்ணுது? திருச்சி பஸ் ஸ்டாப்பில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கா. ரெண்டாவது ஹார்ட் அட்டாக் வந்துச்சு சாமுக்கு. அண்ணா என்னென்ன சொல்றீங்க, அவங்க குடும்பத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. ஏற்கனவே 3 வாட்டி கல்யாணம் ஆயிடுச்சு அவளுக்கு. மூணாவது ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. என்னென்ன சொல்றீங்க? சரி, எப்படின்னா பாக்குறதுக்கு அது எப்படின்னா இருப்பா? அவளுக்கு சில பல வியாதிகள், ஏகப்பட்ட வியாதிகள் இருக்கு. அண்ணே எனக்கு கல்யாணமே வேணானே, எனக்கு கல்யாணமே வேண்டாம். இப்படிதான் இருக்கும் ஆண்டவருக்கும். நீ எல்லாம் முடிச்சுட்டு மாங்காய் மாம்பழத்தில் எல்லாத்தையும் சப்பி சாப்பிட்டுட்டு வெறும் கொட்டையை மட்டும் ஆண்டவர் கொடுத்தா இப்படிதான் இருக்கும் ஆண்டவருக்கு. ஏத்துப்பாரு. எப்படின்னா, பரலோக செத்தோடனே பரலோகத்துக்கு தான் போவோம்ல, ஆண்டவரை விசுவாசிச்சா போதும், மேலே போயிடும். போகும்போது அப்படியே உனக்கு நீதியின் கிரீடம் கொடுப்பாங்கன்னு நினச்சிக்காத. தொடப்ப கட்டலை, போ உள்ள போ போ போ, வந்ததை லேட்டு போ.
அப்படியே போன உடனே அப்படியே வரவேற்பாங்கன்னு மட்டும் நினைக்காத. நல்லா செம பெல்ட்லயே செம்ம அடி அடிச்சு உள்ள போ, அவ்வளோதான். நித்திய நித்தியமா நீ மறக்கக்கூடாது இந்த பெல்ட்டை, போ ஓடு. அப்படியும் நீங்க உள்ள போகலாம் பரலோகத்துக்குள்ள. ஆனா உள்ள போகும்போது ஆஹா நான் நினைச்ச மாதிரி செஞ்ச மகன் வந்திருக்கிறான் பா, சூப்பர் welcome, இந்தா நீதியின் கிரீடம் வச்சுக்க, சூப்பரா ஒரு கிரீடம் வச்சுக்க, எல்லாம் சூப்பர் welcome பண்ணுங்க பாவனை. அது எப்படி இருக்கு? ஓகே, அதனால உங்க இளம் வயதில் நீங்க ஆண்டவரை தேடுங்க. அது மட்டும் இல்ல, வேத புத்தகத்தில் சூப்பரா ஷைன் ஆன நிறைய பேர் யங் மென் தான். ரொம்ப ரொம்ப எக்ஸாம்பிள் சொல்லுங்க பார்ப்போம். யாருமா? Daniel, okay, very good. Shadrach, Meshach, Abednego, யோசேப்பு, சாலமன், சாமுவேல். சாமுவேல்லாம் ரொம்ப குட்டி இல்லை, கத்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன், சின்ன குழந்தை, எழுத கூட தெரியாது அவனுக்கு. அப்போவே அவன் போயிட்டான், ஆண்டவர்கிட்ட இருந்தான். டேவிட் சின்ன பையன், ஓகே. அதே மாதிரி புதிய ஏற்பாட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கூட பழைய ஏற்பாட்டில் ஜொசாயா பற்றி படிச்சு பாருங்க, 8 வயசுல ஆண்டவரை தேடினா அப்படின்னு இருக்கும். ஓகே, அதே மாதிரி புதிய ஏற்பாட்டுக்கு வந்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட சீஷர்கள்லாம் எப்படி? Young men. Okay, தீமோத்தேயு, தீத்து யாரு? Young pastors. எல்லாருமே யங் பீப்புள் தான் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனால இந்த வயசுலயே நீங்க உங்க வாலிபத்தை ஆண்டவருக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிறது. இரண்டாவதாக யோசுவா கிட்ட பார்க்கிற நல்ல குணம், அவன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பயுமே ஆண்டவருடைய பிரசன்னத்திலேயே அவன் இருந்தான். எக்ஸோடஸ் 24:13 டக்குன்னு வாசிங்க. யாத்திராகமம் 24:13.
அப்பொழுது மோசே தன் ஊழியக்காரனாகிய யோசுவாவோடே எழுந்து போனான்.
நல்லா கவனிங்க, மோசஸும் யோசுவாவும் மலைக்கு போறாங்க.
மோசே தேவ பர்வதத்தில் ஏறி போகையில்
மோசே வந்து போயிட்டான் இப்போ. ஓகே, மலையில ஏறி போறாங்க. ஒரு டிஸ்டன்ஸ் போன பிறகு மோசே மட்டும் தனியா ஆண்டவர்கிட்ட பேச போயிட்டான். அப்புறம்
அவன் மூப்பரை நோக்கி, நாங்கள் உங்களிடத்தில் திரும்பி வரும் மட்டும் நீங்கள் இங்கே எங்களுக்காக காத்திருங்கள்.
ம் ம் ம்
ஆரோனும் ஊரும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள்.
ம்
ஒருவனுக்கு யாதொரு காரியம் உண்டானால் அவன் அவர்களிடத்தில் போகலாம் என்றான்.
ம் ம்
மோசே மலையின் மேல் ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிற்று.
ஓகேம்மா, போதும், thank you. என்ன நடக்குது? மோசஸும் ஜோஷுவாவும் மலை மேலே ஏறி போறாங்க. அப்போ சொல்லும் போது என்ன சொல்றான்? எப்பா கீழே ஏதாவது பஞ்சாயத்துனா அதெல்லாம் இருக்கிறாங்க, பெரியவங்களாம் இருக்கிறாங்க, நீங்களாம் பேசிக்கோங்க, நானும் ஜோஷுவாவும் மேலே போறோம்னு சொல்லிட்டு இவன் ஓவரா மேலே போயிட்டாரு. யாரு? மோசஸ் பயங்கரமா மேலே போயிட்டாரு. இப்போ மலையில தனியா இருக்கிறது யாரு? யோசுவா.
அவன் சொல்லியிருக்கலாம்ல, பாஸ் நீங்கள் மட்டுக்கு அங்கே போயிட்டீங்க, இவனுங்க கீழே போயிட்டானுங்க, நான் மட்டும் மலையில் தனியாக இருக்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கீழே IPL பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க, நான் கூட கொஞ்ச நேரம் போய் ஜாலியாக அவங்க கூட. அவன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவருடைய பிரசன்னத்திலேயே எப்பயுமே இருக்கிற அனுபவம் உங்களுக்கு வேண்டும். மலை மேல் இருக்கிற அனுபவம் உங்களுக்கு வேண்டும். எப்பவுமே ஆண்டவருடைய பிரசன்னம், எப்பவுமே ஜெபத்திலையும் வேத வாசிப்பிலையும் நீங்க வளர வேண்டும். ஓகே, அநேக இடங்கள்ல நான் மீட்டிங் போகும்போது எனக்கு முன்பதாக சில பேர் பாட்டு பாடுவாங்க, சில பேர் வர்ஷிப் நடத்துவாங்க. ஒரு இடத்துல அப்படி நான் ப்ரீச் பண்ண போயிருந்தப்போ அந்த பையன் பாட்டு சூப்பராக பாடினார், எல்லாம் சூப்பராக பாடினார். ஆனால் அவருக்கு வேதத்தில் இருக்கிற அடிப்படை காரியம் கூட தெரில. அவருக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், அது கூட ரொம்ப தப்பாக சொல்லிட்டார் அவர். ஏன்? ஏன்னா வேதத்தை வாசிக்கவே இல்லை, படிக்கவே இல்லை. ஆண்டவரை பற்றி முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்கப்பா, வசனத்தை நல்லா வாசிங்க. நான் நேற்றே ஏற்கனவே சொன்னல, சங்கீதம் நீதிமொழிகள் மட்டும் படிச்சுக்கிட்டு இருந்தா பத்தாது, அதுவும் படிங்க, தேவைதான். ஆனால் அதுக்கப்புறமா சுவிசேஷ புத்தகத்தை படிங்க, நிருபங்களை படிங்க, பால் எதுக்கு எந்த லெட்டர் எழுதுறாரு, என்ன விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க ஆண்டவரை பற்றி தெரியுங்க, உங்க ஆண்டவரை அந்த உபதேசத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். டாக்டர்னா என்னன்னு தெரியணும் உங்களுக்கு. ஒரு பையன்கிட்ட கேட்டேன், அட்டோன்மெண்ட்னா என்னப்பா சொல்லு. அத்தை பொண்ணை பற்றி மட்டும் பேசாதீங்க பிரதர். அட்டோன்மெண்ட்னா அவனுக்கு தெரில என்னன்னு. ரட்சிப்பு என்றால் என்ன பல பேருக்கு தெரியும். இப்போ நான் இங்கே கேட்டனாலே பல பேர் முழிப்பாங்க. ஒருத்தன் எப்படி ரட்சிக்கப்படுறான் தெரியாது. ஏன் இயேசுவை நீ வந்து கடவுளா ஏத்திருக்கிற தெரியாது. எங்க அப்பா அம்மா ஏற்றுக்கிட்டாங்க பிரதர், அதனால நானும் வரேன் அப்படி. அப்படி கிடையாது. உங்க அப்பா அம்மா கிறிஸ்தவர்கள் என்பதனால் நீங்க ஆட்டோமேட்டிக்கா கிறிஸ்டியன் ஆக முடியாது. உங்களுக்கு தனியா அவரோடு ஒரு உறவு ஏற்பட வேண்டும். அவரை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அதிகமான வேத வாசிப்பு தேவை, ஜெப வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. இப்படி நீங்க ட்ரைனிங் எடுத்தீங்கன்னா தான் யோசுவா முதல் அதிகாரத்தில் இருக்கிற வாக்கு தத்தங்கள் எல்லாம் உங்களுக்கு சொந்தமாகும். ஓகே, வெற்றி வாழ்க்கை வாழணுமா நீங்க? வாலிப வயசுல, இந்த வயசுலயே உங்க ஜீவனை ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. உங்களை கைவிட மாட்டார்.